Tiruppur மாவட்டம் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று நான்காவது நாளாக ஜமாபந்தி நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் புஷ்பாதேவி தலைமை வகித்தார். ஜமாபந்தி நிகழ்வில் குடிமங்கலம் உள்வட்டத்தில் உள்ள பூளவாடி, ஆத்துக்கிணத்துப்பட்டி, கொண்டம்பட்டி, பெரியப்பட்டி, குப்பம்பாளையம், ஆமந்தக்கடவு, வடுகபாளையம், குடிமங்கலம், கோட்டமங்கலம், பொன்னேரி, பூக்குளம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பங்கேற்றனர். கிராமம் வாரியாக மனுக்கள் பெறப்பட்டு பொதுமக்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டது. அதன் பின்பு ஒவ்வொரு கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தனித்தனியாக சென்று மனு அளித்தனர். இதில் இணையவழி பட்டா மாறுதல், நில அளவை, இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, நத்தம் பட்டா மாறுதல், உட்பிரிவு, ஆக்கிரமிப்பு, இதர மனுக்கள், பிற துறைகள் மற்றும் உட்பிரிவு தொடர்பாக ஐம்பத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. அதற்கு தீர்வு காணும் வகையில் மனுக்கள் பிரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது உடுமலை வட்டாட்சியர் கௌரி சங்கர், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் விவேகானந்தன், குடிமைப்பொருள் தாசில்தார் சுந்தரம், மண்டல துணை தாசில்தார் சந்திரசேகரன், குடிமங்கலம் வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அதிகாரிகள், உதவியாளர்கள் உள்ளிட்ட பணியாளர்கள் உடனிருந்தனர். இதற்கிடையில் ஐந்தாம் நாள் ஜமாபந்தியில் நாளை இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை பெதப்பம்பட்டி உள்வட்டத்தில் உள்ள மூங்கில் தொழுவு, வாகை தொழுவு, வீதம்பட்டி, கொங்கல் நகரம், சோமவாரப்பட்டி, தொட்டம்பட்டி, முக்கூட்டு ஜல்லிப்பட்டி, கொசவம்பாளையம், அணிக்கடவு, விருகல்பட்டி, புதுப்பாளையம், இலுப்ப நகரம், பண்ணை கிணறு ஆகிய கிராமங்களுக்கு நடைபெறவுள்ளது. அப்போது சம்பந்தப்பட்ட உள்வட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் அரசின் நல திட்டங்கள், சேவைகள் பெறுவதற்கும் மற்றும் பொது பிரச்சினைகள் குறித்து மனு அளித்து தீர்வு காணப்படும் என உடுமலை வட்டாட்சியர் கௌரி சங்கர் தெரிவித்துள்ளார்.